கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துடைய ரமலானவே முடிச்சுட்டு அடுத்த மாதத்துக்கே நம்ம போக போகிறோம். இந்த நேரத்தில் கடைசியாக வந்து மனமுருகி அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு நம்ம கேட்க வேண்டிய ஒரு துவா இருக்குது. ஆலிம்கள் பொதுவாக வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஒரு அமைப்போடு துவா செய்வாங்க. அந்த மாதிரி இந்த துவா பார்த்தீங்கன்னா ரமலானை முடிக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு துவா தான் இது. அதனால் ரமலானை முடிக்கிறவங்க முடித்தவங்க இந்த துவாவை வந்து ஒரு முறை காதில் கேட்டு, நான் தமிழில் தான் துவா செய்ய போகிறேன், நீங்கள் ஆமீன் கூறுங்க. முதல்ல நான் வந்து சலவாத் ஓதிட்டு குர்ஆனில் இருக்கக்கூடிய வெறும் ரெண்டே ரெண்டு சின்ன ரப்பனா துவா மட்டும் ஓதிட்டு அதுக்கப்புறம் நான் தமிழில் துவா செய்வேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் கேட்டுவாங்க. இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் அல்லாஹுடைய சாந்தியும் சலாமும் உண்டாவதாக. லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஆலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. எங்களுக்கு நாங்களே அநியாயம் இழைத்து கொண்டோம், எனவே எங்களை மன்னிப்பாயாக. ரப்பனா அத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலையும் சிறந்ததை தா, மறுமையிலும் சிறந்ததை தா, இன்னும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் கண்ணாலும் காதாலும் நாவாலும் கையாலும் காலாலும் நினப்பாலும் செயலாலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மட்டுமில்லை, எங்களுடைய ஊர்வாசிகள், அண்டை வீட்டினர்கள், இன்னும் உற்றார் உறவினர்கள் அனைவர் செய்த பாவங்களையும் மன்னித்து பாவமற்றவர்களாக எங்களுடைய இந்த அத்தனை நோன்புகளையும் ஏற்றுக்கொள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே, யாரை விட்டு ரமலான் கடந்தும் பாவத்தோடு அவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் நாசமடையட்டும் என்று, அப்படிப்பட்டவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே ரஹ்மானே. இந்த ரமலான் நோன்பின் மூலமாக எங்களுடைய அனைத்து வித பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த நோம்பில் நாங்கள் எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கிறோம் ரஹ்மானே. இதில் நாங்கள் அதிகமான தொழுகையை நிறைவேற்றியிருக்கோம், தஹஜத்துடைய தொழுகையை நிறைவேற்றியிருக்கோம், தராவியுடைய தொழுகையை நிறைவேற்றியிருக்கோம். இன்னும் ஒவ்வொரு நேரத்துடைய வக்கத்திலையும் சுன்னத்தையும் நஃபிலையும் பேணி தொழுது வந்திருக்கோம் ரஹ்மானே. அனைத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக நாயனே. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய திக்ருகள், நாங்கள் கேட்ட துவாக்கள், நாங்கள் செய்த அமல்கள், ஓதிய குர்ஆன் வசனங்கள் ஒவ்வொரு எழுத்துக்கும் பகரமாக எங்களுக்கு பன்மடங்காக நன்மையை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஆயுள் காலமெல்லாம் குறைவாகவே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளுக்கு குறைவான ஆயுட்காலம் இருந்தாலும் லைலத்துல் கதிர் அப்படின்னு சொல்லி ஒரு இரவை கொடுத்து அதன் மூலமாக எங்களுக்கு 1000 மாதங்களை விட நன்மை செய்த நன்மையை கொடுக்கக்கூடிய நாயனே, நாங்கள் இந்த ரமலான்ல அந்த லைலத்துல் கதிரை அடைந்தவர்களாக இருக்கணும் ரஹ்மானே. யா அல்லாஹ், நிச்சயமாக இந்த ரமலான்ல எங்களுக்கு தக்வாவை கொடுத்து விடு யா அல்லாஹ்.
அதே மாதிரி பாவ மன்னிப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். அதே போல லைலத்துல் கதருடைய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த மூன்றும் தானே ரமலானுடைய சிறந்த பாக்கியமாக இருக்கு. யா அல்லாஹ், எங்களை துர்பாக்கியசாலியாக ஆக்கிவிடாதே நாயனே. எங்களுடைய கைகளில் அதிகமான நன்மைகளை கொடுத்து இந்த ரமலானை கடக்க செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நோன்புடைய நாட்களில் கூட உன்னுடைய அச்சமின்றி நாங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த நோன்புடைய நாட்களில் கூட நாங்கள் தொழுகையில் செய்த தாமதத்துக்கு எங்களை மன்னித்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு கபருடைய வேதனையை கொடுக்காதிருப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை ஈமானோடு வாழ வைப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு இக்லாஸை தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய விதிகளில் எங்களுக்கு இனி வரக்கூடிய ஒரு ஆண்டும் சிறந்ததாக எழுதி வைப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், ரமலான்ல நாங்கள் எந்த ஒரு குறை செய்திருந்தாலும் அதை உன்னுடைய தயால குணத்தை கொண்டு மன்னித்து அதன் காரணமாக எங்களுடைய வாழ்க்கையை சோதனையாக ஆக்கிவிடாமல் பார்த்து கொள்வாயாக நாயனே. இன்னும் யார் யாரெல்லாம் நோன்பு வைக்க முடியாமல் சிரமத்தில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நோன்பு வைத்து கூலியை தருவாயாக ரஹ்மானே. இன்னும் இந்த ரமலான்ல யாரெல்லாம் திருமணத்துக்காக துவா செய்தார்களோ அவர்களுக்கு சிறந்த திருமண பொருத்தத்தை அமைத்து கொடுப்பாயாக ரஹ்மானே. இன்னும் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கினார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே. இன்னும் யாரெல்லாம் பெற்ற குழந்தைகளுக்காக நேர்வழியும் கல்வியும் வெற்றியும் கேட்டார்களோ அவர்களுக்கு சிறந்ததையும் அதே போலவே கொடுத்து வருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்னும் யாரெல்லாம் கடன் அடைவதற்காக துவா செய்தார்களோ அவர்களுடைய கடனை நீயே பொறுப்பேற்று அடைத்து கொடுப்பாயாக ரஹ்மானே. இன்னும் யாரெல்லாம் வருமானத்துக்காகவும் தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் துவா செய்தார்களோ அவர்களுடைய வேலைகளையும் வருமானத்தையும் தொழிலையும் நீயே நிர்ணயித்து கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்னும் யாரெல்லாம் கடன், வட்டி, லோன் போன்ற அனைத்திலையும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார்களோ அதை அனைத்தையும் விட்டு அவர்களுக்கு பாதுகாவல் தருவாயாக ரஹ்மானே. இன்னும் யாரெல்லாம் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த உறவுகளை நீயே சேர்த்து வைப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்னும் நாங்கள் இந்த ரமலான்ல நீ கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடைகளுக்காகவும் நன்றி செலுத்திக் கொள்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எதிர்பார்க்காத நிறைய நிஹ்மத்துகளை இந்த ரமலான்ல எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நாட்டமின்றி நாங்கள் ரமலானை அடைந்திருக்கவே முடியாது. உன் நாட்டத்தை கொண்டே நாங்கள் ரமலானை அடைந்திருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், இதே போல எங்களுடைய ஆயுள் காலத்தில் அதிகமான ரமலானையும் அதிகமான லைலத்துல் கதரையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இதே போல எங்களை ஹஜ் செய்ய வைப்பாயாக ரஹ்மானே, உம்ரா செய்ய வைப்பாயாக ரஹ்மானே. எங்களுக்கு உன்னுடைய இல்லத்தில் வந்து ரமலானுடைய நோன்பை வைக்கணும்னு ஆசையாக இருக்கு ரஹ்மானே. யா அல்லாஹ், இனி வரக்கூடிய நாட்களில் எங்களுடைய செல்வத்தை அதிகரித்து ரமலான் மாதத்தில் நாங்கள் உம்ரா செய்து அங்கே வந்து நாங்கள் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு அமைத்து கொடு ரஹ்மானே.
இன்னும் யார் யாரெல்லாம் நோவோடு வலிகளோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார்களோ அவர்களுடைய நோய்களையும் வலிகளையும் நீயே தீர்த்து வைப்பாயாக ரஹ்மானே. இன்னும் எங்களுடைய ஒவ்வொரு கவலைகளையும் சந்தோஷமாக்காமல் நீ விட்டு விடாதே யா அல்லாஹ். இன்னும் எங்களுடைய ஒவ்வொரு துன்பங்களையும் நீ நீக்காமல் விட்டு விடாதே யா அல்லாஹ். இந்த ரமலான் எங்களை விட்டு கடந்து செல்லும் போது எங்களுக்கான எல்லாவித நல்லதையும் வெற்றியும் எங்களுக்கு இதன் மூலமாக பெற்று கொடுத்து விடணும் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் அடுத்த ஆண்டு சொல்லணும், கடந்த ஒரு வருடமாக அல்லாஹ் அளவற்ற நிகமத்துகளை மட்டுமே கொடுத்திருந்தான். போன ரமலான்ல தொடங்கி இந்த ரமலான் வரையும் நாங்கள் ஏராளமான நல்லதை அனுபவித்தோம்னு சொல்லி ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய நிலைமையை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த விடை பெற்று செல்லக்கூடிய இந்த ரமலானை கண்ணியமான முறையில சிறப்பித்து வழி அனுப்பினவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. இந்த ரமலானுடைய நாட்கள்ல ஒரு நல்லடியார்கள், ஒரு நோம்பாளிகள் அடையக்கூடிய எந்த ஒரு சிறப்பையும் எங்களுக்கு கொடுக்காமல் விட்டு விடாத நாயனே. எல்லா சிறப்பையும் எங்களுக்கு அருள் புரிவாயாக யா அல்லாஹ். அதை பற்றி எங்களுக்கு தெரியாவிட்டாலும் அதை எங்களுக்கு தந்து விடுவாயாக யா அல்லாஹ். இன்னும் அதை பற்றி தெரிந்து நாங்கள் அலட்சியமாக இருந்தாலும் அதை எங்களுக்கு தந்து விடுவாயாக யா அல்லாஹ். இன்னும் அதில் நாங்கள் குறை செய்திருந்தாலும் அதை எங்களுக்கு தந்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுள் காலத்தில் நாங்கள் ஒரு மாதம் இந்த ஒரு வருடத்தில் நோன்பு வைத்திருக்கிறோம். இதன் பரக்கத்தினால் எங்களுடைய ஆயுளை இன்னும் அதிகமாக்கி தருவாயாக யா அல்லாஹ். எல்லாவித கொடிய நோய்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். இந்த ரமலான் முடிந்த கையோடு நாங்கள் ஷைத்தானை பின்பற்றாமல் உறுதியாக ஈமானோடு இருக்க எங்களுக்கு அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடத்துல இப்போது ஷைத்தான் இல்லையே, எங்களுக்கு ஈது பிறை தெரிந்து விடனே அவன் சைத்தான் வந்து விடுவானே யா அல்லாஹ். எங்களை பலவீனமானவர்களாக வைக்காம எங்களை இந்த தடவை ஈமான்ல உறுதியானவர்களாக வைத்து ஷைத்தானை எதிர்த்து போராடக்கூடியவர்களாக ஆக்குவாயாக ரஹ்மானே. எங்களுடைய ஒரு மாத நோன்புடைய நன்மையும் வீணாக்கிறதுக்காகவே விரண்டோடி வருவானே யா அல்லாஹ், நீயே உன் கரத்தை கொண்டு அவனை தடுத்து விடு நாயனே. இன்னும் யாரெல்லாம் நாங்கள் நோன்பு வைத்திருக்கோமோ எங்களுடைய அனைத்து நோன்புமே ஏற்கப்பட்டதற்கான அடையாளத்தை எங்களுக்கு விரைவில் காட்டி கொடு ரஹ்மானே. இன்னும் இன்னைக்கு ஈது கொண்டாடக்கூடியவர்களாக உலகில் பெரும் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே முக்கியமானவர்களாக பாலஸ்தீன மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு உண்ண உணவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு உடுத்த நல்ல ஒரு ஆடை இல்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு ஒரு சுத்தமான நீர் கூட இல்லை யா அல்லாஹ். அவர்களிடத்துல எதுவுமே இல்லாத நிலைமையில அவர்கள் இந்த ரமலானை நோன்பு நோற்று இப்போது ஈதையும் அடைந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். இன்னைக்கு அவர்களுக்கு ஈது பிறை தெரிந்து ஈது கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் நீயே உணவளிப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், அங்கிருந்து வந்த செய்திகள்ல கடந்த 15 நாட்களாக அங்க உணவே உள்ள போகல. எந்த மக்களும் அங்க சாப்பாடு இல்லாம நிறைய மக்கள் பட்னியில இறந்திருக்கிறதாக செய்தி வந்திருக்கு ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் கருணையை கொண்டு எப்படி நோன்பு அன்னைக்கு எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஈதுல் ஃபித்ரை எங்களுக்கு கடமையாக்கினாயோ அதே போல அவர்களுக்கு உணவை நீ கொடுக்கறதுக்கு பொறுப்பேற்றுக்கொள் ரஹ்மானே. இன்னும் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யாழ்லா, அடுத்த ரமலானுக்காவது பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைந்து சுதந்திர பூமியில அவங்களுடைய நோன்பை வைக்கக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக ரஹ்மானே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.